என்னத்த நீங்க சொல்றது எதுவுமே புரியல. அவ்வளோ பிடிவாதம் பிடிச்சு கோவிலுக்கு போயே தீருவேன்னா கிளம்பி போனீங்க. அப்புறம் கோவிலுக்குள்ள போகாமே வந்திருக்கீங்க. என்ன ஆச்சு? என்ன நடந்துச்சு?
பாட்டி,
அத்தை என்ன ஆச்சு? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
என் வாழ்க்கையில கொஞ்ச நாளா எல்லாமே என்ன மீறியே நடந்துகிட்டு இருக்கானோ. எனக்கு எதுக்காக ஹார்ட் அட்டாக் வரணும்? அப்படி வந்ததே என்ன ஒரே அடியா கொண்டு போயிருக்க கூடாதா? எதுக்கு இப்படி அரையும் குறையுமா விட்டு வைக்கணும்?
அத்தை என்ன அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எனக்கு இருக்க பிடிக்கல அனு. நான் யார் யாரெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களையெல்லாம் பார்க்க வச்சு இந்த கடவுள் எதுக்காக என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணும்?
உங்க பையனை நீங்க பாக்குறது கொஞ்சம் கொஞ்சமா உங்களை கொல்றதுக்கு சமமா? என்ன அத்தை இது?
நான் உன் புருஷனை மட்டும் வச்சு சொல்லல, இந்த உலகத்துல எனக்கு துரோகம் செஞ்சவங்க இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள நான் கோயில் வாசல்ல பார்த்தேன். அதுக்கப்புறமும் கோயிலுக்குள்ள போய் என்னால விளக்கேத்த முடியல அனு.
யாரத்த அவங்க? அப்படி உங்களுக்கு என்ன மோசம் செஞ்சாங்க?
உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் அனு. உனக்கு வாழ்க்கையும் கொடுத்து அதுல பங்கும் போட்டுக்கிட்டவங்க.
என்னத்த சொல்றீங்க?
உனக்கு சொன்னா புரியாது அனு.
அத்தை இருங்க, நீங்க என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறீங்க.
ஆமா அனு, உன்கிட்ட இருந்து நான் எவ்வளவோ மறைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்ல அனு, எல்லாருமே உன்கிட்ட இருந்து பெரிய பெரிய உண்மைகளை மறைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
என்ன அத்தை, யாரு எதை என்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க?
அத சொன்னா எல்லாரோட நிம்மதியும் பறி போயிடும்.
அத்தை அது ஒண்ணும் இல்லைங்க. கோவில்ல அத்தை யாரையும் மீட் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அத்தைக்கு ஏதோ மோசம் பண்ணிட்டாங்களாம். அவங்கள பார்த்ததும் துர்கைக்கு விளக்கேத்தணும்னு போன அத்தை ரொம்ப அப்செட் ஆகி கோவிலுக்குள்ளேயே போகாம வந்துட்டாங்க.
அவங்க யாரு என்னன்னு கேட்டேன். அதுக்கு சொல்றாங்க எல்லாரும் உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க உங்களை பத்தி எதுவும் சொல்லலைங்க. நீங்க வீணா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
இப்படி அப்பாவி பொண்ணா இருக்கியா அனு?
எங்க அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நிறைய வேலை இருக்கு அது இதுன்னு சொல்லி எங்கேயாவது கிளம்பி போயிடாதீங்க. நீங்க வீட்லயே இருக்கணும்.
ம்,
அந்த மேனாமினிக்கு இவனை விட்டாதானே இவன் இங்க இருப்பான்.
அன்னைக்கு ஷாப்பிங் போன மாதிரி இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியதெல்லாம் இருக்குங்க. நகைங்க எல்லாம் கொஞ்சம் வாங்கணும்.
ஆமா, எல்லா நகையும் வாங்கி அந்த பளபளப்புக்காரிக்கு போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் எங்க உங்களுக்கு வாங்கி கொடுக்க போறான்?
ஆ அப்புறம் வெள்ளி பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் வாங்கணுங்க.
எல்லாம் வாங்கிடலாம் அனு.
இவன் வாங்கிடலான்னு சொல்லி தலையாட்டுறத பார்த்து நம்பிடாதானு. இவன் வாங்கி தர்றதெல்லாம் அந்த வீட்டுக்கு தான் உதவாக்கற.
கல்யாண தேதி குறிச்சிட்டா அப்புறம் நிக்க கூட நேரம் இருக்காதுங்க. அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் மடமடன்னு முடிச்சிடணுங்க.
சரி அனு.
ச்சே, எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இப்படி எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்றதுக்கு உன்னால எப்படிடா முடியுது? நீ ஏன் வயித்துல பிறந்து வந்தானா? ச்சே.
ஆ ஆமா சொல்லுங்க. ஆ ஆமா.
ஓ சாரி, நீ ராஜ் ராஜ்மோகன் தானே?
ஆ ஆ, நீ கோபி தானே?
ஆமா ஆமா.
ஹேய்.
நீ சென்னைக்கு எப்போ வந்த?
ஆ, அதாச்சும் எட்டு வருஷம். ஆமா, நீ எப்படி இருக்க?
எனக்கு நானே ராஜா, லைஃப் ஜாலியா போய்கிட்டு இருக்கு.
ஆ, என்ன கோபி, ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்கியா?
அது ஒரு பிசினஸா ரெண்டு பிசினஸா, ஏகப்பட்ட பிசினஸ். அதெல்லாம் சொல்றதுக்கு இப்ப எனக்கு டைம் இல்லை. இந்தா. ஓ my God, இன்னைக்குன்னு பார்த்து நான் பிசினஸ் கார்டு கொண்டு வர மறந்துட்டேன். ஆமா, நீ அந்த டெக்ஸ்டைல் பிசினஸ் தானே பண்ணிட்டு இருக்க?
ஆ, அதே பிசினஸை தான் இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன் கோபி.
முன்ன பெங்களூர்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ அங்கதானா இல்ல சென்னைக்கு வந்துட்டியா?
இங்கே தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆ
அப்படியா, வெரி குட்.
இந்த கார் ஒன்று தானே?
ஆ, நம்ம கார் தான்.
காரெல்லாம் வச்சுக்கிட்டு நல்ல வசதியா இருக்கா போல இருக்கு.
ஆ, ஏதோ. ஆ
சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வசதியா இருந்தா என்னை விட சந்தோஷப்படுறவன் வேற யாரு? ஆமா, உன் ஒய்ஃபு வசந்தி வசந்தி அவங்க எப்படி இருக்காங்க?
ஆ வசந்தி வசந்தி ஆ ஆ ரொம்ப நல்லா சௌக்கியமா இருக்காங்க.
அது சரி, என்ன ஷாப்பிங்க்கு நீ மட்டும் தனியா வந்திருக்க?
வசந்திக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை, அதோட வர்ற வெள்ளிக்கிழமை என் பையனுக்கு நிச்சயதார்த்தம்.
ஓ
அதுக்காக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதான் சரின்னு நானே தனியாக கிளம்பி வந்துட்டேன்.
ஓஹோ, வெரி குட் வெரி குட். வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தமா?
ஆ ஏய் கோபி, அதுக்கு கண்டிப்பாக நீயும் வரணும்.
வரேன் வரேன், நான் இல்லாமலா?
ஆ கோபி, உன் வீட்டு அட்ரஸ் எனக்கு சொல்லு, நானே நிச்சயதார்த்த இன்விடேஷன் எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு வரேன்.
உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? இப்ப நீ சொல்லிட்டே இல்ல, அதுவே எனக்கு போதும். நீ உன் வீட்டு அட்ரஸ் எனக்கு கொடு.
இந்தா. ஆ, நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தான் வரணும்னு இல்லை, நீ அதுக்கு முன்னாடியே வரலாம். <laughs>
சொல்லிட்டே இல்ல, இன்னைக்கு சாயந்தரமே உன் வீட்டுக்கு வந்துடுறேன், அவ்வளவுதானே?
ஆ சரி சரி. ஆ
என் வீட்டுக்கு பக்கத்துல தான் உன் வீடு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், வந்துடுறேன்.
ஆ அவசியம் வரணும் கோபி.
ஆ நிச்சயமா.
நான் வரேன் வரேன் Gopi.
Sir good morning sir.
ஏய் வா வா கார்த்தி, உள்ள வா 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 உட்காரு.
இல்லை பரவாயில்ல சார்.
பரவாயில்ல உட்காரு. அனு, அனு,
என்னங்க?
இவர் தான் கார்த்தி. நம்ம கார்லாம் இவர் தான் சர்வீஸ் பண்றாரு.
ஓ ஓ ஓகே, வணக்கம், உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
என்ன சாப்பிட்ற, டீயா காஃபியா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார்.
அதுபடி முதல் தடவை வீட்டுக்கு வந்திருக்கேன், எப்படி சாப்பிடாம போறது? காஃபி கொண்டு வா.
ம்,
சொல்லு கார்த்தி, எவ்வளவு பணம் வேணும்?
ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது சார்.
தரேன். சந்தோஷ்,
அப்பா.
போய் செக் புக் கொண்டு வா. நீயும் எனக்கு ஒரு புள்ள மாதிரி தான். உன் பேரு கார்த்திகேயன், ஆனா உன்னை நான் கார்த்தின்னு தான் கூப்பிடுறேன். என் புள்ள பேரும் கார்த்தி தான். அவன மாதிரியே நீயும் எனக்கு ஒரு புள்ளதான். என்ன யோசிக்கிற கார்த்திக்?
ஆ உங்களுக்கு எத்தனை பசங்க சார்?
ஆம், ஒரு பையன்தான்.
Thank you madam. Sir உங்களுக்கு சார்
ஆஹா,
இந்தாங்கப்பா.
இந்தா.
ரொம்ப thanks sir. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் சார். இன்னும் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக நான் திருப்பி கொடுத்துருவேன் சார்.
பரவாயில்ல, உன் தொழில நீ பெரிய ஆளா வரணும்.
நிச்சயம் வருவேன் சார். என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய அமௌண்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்காவது கண்டிப்பாக நான் முன்னுக்கு வந்து காட்டுவேன் சார்.
உழைக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த உலகம் எப்பவுமே உதவி பண்ணும். நீ பெரிய ஆளா வரணும். நீ ஆசைப்பட்ட பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கணும். அவளை கண் கலங்காம பாத்துக்கணும்.
கண்டிப்பாக சார். Thanks sir.
ம்.
நான் வரேன் வரேன் மேடம், வரேன்.
ம், வாங்க.
காஃபி கொஞ்சம் சூடா இருக்கு, இருங்க.
ம் ம்.
போதுங்களா?
ஆ
இந்தாங்க, இதை குடிச்சிட்டு இதை வாங்கிக்கிங்க.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
இந்தாங்க, இதையும் வாங்கிக்கிங்க.
ம்
அப்பா, நாளைக்கு சாயந்தரம் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா?
ஆ ஆமாம், நாளைக்கு ஈவினிங் நானும் அம்மாவும் பெரியம்மாவை பார்த்துட்டு வரலான் இருக்கோம்.
ம் சரி, பெரியம்மா பார்க்கறதுக்கு இன்னொரு நாள் போங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் வீட்டில் இருங்க.
ஏம்மா
நாளைக்கு ஈவினிங் எனக்கும் ப்ரோக்ராம் இருக்குமா, அதனால தான் சொல்கிறேன். நீங்களும் வெளியே போய் நானும் வெளியில் போய் பிரியா டியூஷன் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க.
நீ எங்க வெளியில போற?
அனுவோட பொண்ணு நிவேதாக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தமா. அனு என்னை கண்டிப்பாக வரணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, அதுக்கு தான் போகிறேன்.
மாப்பிள்ளையும் உங்க கூட வராரம்மா?
ம், உங்க மாப்பிள்ளை தானே, கண்டிப்பா வந்துருவாரு. அவர் தான் எப்ப பார்த்தாலும் பிசினஸ், மீட்டிங், கான்ஃபரன்ஸ் ஏதாவது ஒன்று சொல்லி தட்டி கழிச்சிடுறாரு. அவரும் சுந்தர அண்ணாவும் தான் அப்பவே சொன்னாங்களே எங்களுக்கு ஆஃபீஸ்ல ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு.
ஏன் பல்லவி, நீ நீ அவசியமா அந்த நிச்சயதார்த்தத்துக்கு போய் தான் ஆகணுமா?
என்னம்மா இப்படி கேக்குற? அணுவே வீடு தேடி வந்து நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டு போகும்போது நான் எப்படிம்மா போகாம இருப்பேன்?
அதுக்கு இல்ல பல்லவி, அவங்க ஏதோ மரியாதைக்காக கூப்பிட்டுருக்கலாம், அதுக்காக நீ வரிஞ்சு கட்டிட்டு முதல்ல போய் நிக்கணுமா?
என்னப்பா பேசுறீங்க? அனு ஒன்னும் உதட்டளவுல கூப்பிடல, மனப்பூர்வமா தான் கூப்பிட்டாங்க.
ஆமா, நீ என்ன அவ மனசுக்குள்ள புகுந்தா பார்த்த? ஏதோ பழகுன தோஷத்துக்கு கூப்பிட்டா நீ அங்க போலனா ஒண்ணு குடி மொழி போயிடாது.
அம்மா, அனு பத்தி அப்படியெல்லாம் பேசாத.
அதுக்கு இல்லம்மா, உனக்கு அனுவ கொஞ்ச நாளா தானே பழக்கம், அதைத்தான் அம்மா சொல்றா.
கொஞ்ச நாளா இருந்தா என்ன, வருஷக்கணக்கா இருந்தா என்ன? அனு பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஆசைப்பட்டேங்கிறதுக்காக தான் செலக்ட் பண்ணி வச்சிருந்த வாட்சை எனக்காக விட்டு கொடுத்தாங்க. ஆசிரம் நடத்துறதுக்காக நான் கேட்டேன்னு சொல்லி அவங்க இடத்த எனக்கு விட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி மனசு யாருக்குப்பா வரும்? சொல்லப்போனா உங்களுக்கு கூட அந்த மனசு வராது.
எங்களுக்கா மனசு வராது? அவளோட புருஷனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதோட பலனை நாங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோமே.
அப்பா, என்ன யோசிக்கிறீங்க?
நீ சொல்றதெல்லாம் சரிம்மா, ஆனா நீ மாப்பிள்ளையோட போனீன்னா கொஞ்சம் கௌரவமா இருக்கும்.
ம், அது சரி. அவர் கூட போகணும்னா நான் இந்த ஜென்மத்துல அந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது. அவர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போக தான் போறேன்.
என்னங்க இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஐயோ, அனு வீட்டுக்கு பல்லவி போனால்னா அங்க என்னெல்லாம் நடக்கும் நினைச்சாவே உடம்பெல்லாம் நடுங்குதுங்க.
பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு இப்போ விஸ்வரூபம் எடுத்து என்ன பயமுறுத்துது. அங்க என்ன நடந்தாலும் நாம அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அதை ஒதுக்கி தள்ளுற சக்தி நம்மகிட்ட கிடையாது.
எங்க இந்த புடவை எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கே.
எனக்கு எப்படிமா இருக்கு?
அழகா இருக்குடி. பேசாம நீயே இதை வச்சுக்கோ.
ஐயா, நம்ம சாய்ஸ் எப்பவுமே சுடிதார் தான். இந்த புடவை கிடவெல்லாம் வேண்டாம்.
என்னடி இது, பட்டுப்புடவை யாரான்னு வேண்டான்னு சொல்லுவாளா?
அம்மா, அப்படி கல்யாணத்தை சேர்த்துக்கம்மா. உன் பொண்ணு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறா.
ஹலோ, உன் லைஃப் கிளியர் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு என் மேரேஜ் பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு?
இதை பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காம நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. அது உனக்கு தெரியுமா?
நீ நிவேதாவை பார்த்ததும் ஈன்னு பல்ல காட்டி ஓகே சொல்லிட்ட. அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. ம், அதுக்கு நான் என்ன பண்றது?
ஏண்டி அவன் சொல்றதுல என்ன தப்பு? எல்லாம் காலகாலத்துல நடக்க வேண்டாமா? நீயும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தனாக்கா உனக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவன் கல்யாணத்தோட சேர்த்து நடத்திருக்க மாட்டாமா? சொன்னா நீ எங்க கேக்குற?
பாருங்கப்பா, அம்மா புள்ளையும் சேர்ந்து எனக்கு அட்வைஸ் பண்ணி வெறுப்பேத்துறாங்க.
என் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளுங்களா? என் பொண்ணுக்கு ஒன்றும் யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டாம், அவளுக்கே எல்லாம் தெரியும். இல்லம்மா? அம்மா, எதுக்கும் நீ சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுமா. டேய்.